இன்றைக்கு இந்த இளைஞனுக்கு நடந்தது, நாளைக்கு தமிழ்நாட்டில் துரைமுருகனை போன்றவர்கள், ஜெகத் ரட்சகனை போன்றவர்களுக்கு இப்படி ஒரு நிலை நடக்கணும். இன்னைக்கு சாதாரண அந்த பாமரனை அவன் சுத்தியால கொண்டு போய் அடிச்சான் இல்ல, அந்த அடி நாளைக்கு துரைமுருகன் மேல விழணும், ஜெகத் ரட்சகன் மேல விழணும், அமைச்சர் மூர்த்தி மேல விழணும், MRK பன்னீர்செல்வத்து மேல விழணும், CV சண்முகத்து மேல விழணும், KC Veeramani மேல விழணும், காமராஜர் மேல விழணும். இப்படி பெரும் தலைகள் மீது இந்த அடி விழுந்தால் அன்னைக்கு தான் இவர்களுக்கு அந்த உணர்வு வரும். என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவிடுவதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் தருமபுரி மாவட்டத்தில் வன்னிய இளைஞருக்கு விசிகவினர் நடத்திய அந்த வன்கொடுமையை பற்றி தான் பேச இருக்கிறோம். முதலில் அந்த விசிக நபர் அந்த வன்னிய இளைஞருக்கு நடத்திய அந்த வன்கொடுமையை ஒரு முறை பார்த்து விட்டு வாருங்கள். பிறகு நாம் இதை பற்றி பேசுவோம். பார்த்தீர்களா இந்த காணொலியை? நாமும் மீண்டும் மீண்டும் சாதியை பற்றி பேசிக் கொண்டிருக்க கூடாது, கடந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் சமூகத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டும் என்றுதான் எண்ணுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை பேச வேண்டியவர்கள் யாரும் பேசவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற புரட்சி போராளிகள் பேசியிருக்க வேண்டும் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் இதை முதலமைச்சரிடம் எடுத்து சென்றிருக்க வேண்டும் இல்லையா? ஏன் இதை முதலமைச்சருக்கு அவர்கள் எடுத்து சென்றிருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், அவர்கள்தான் சாதி மறுப்பாளர்கள், அவர்கள்தான் சமூக நீதி போராளிகள், இவர்கள்தான் சாதியை ஒழித்தவர்கள். 56 ஆண்டுகால இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியில தான் அவர்கள்தான் சாதியை ஒழித்ததாகவும் சமூக நீதியை இங்கே நிலைநாட்டியதாகவும் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த சாதி பிரச்சனை துளிர்விட்டு கொண்டே இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு சாதி பிரச்சனையை தூண்ட வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் சாதி தீயை கொளுத்தி போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்ளுவது தமிழ்நாட்டில் இரண்டே சமூகங்கள். ஒன்று பறையர் சமூகம், இன்னொன்று வன்னியர் சமூகம். ஒன்று இந்த பக்கம் நெகட்டிவ் ஆகும், இல்லை என்றால் அந்த பக்கம் நெகட்டிவ் ஆகும். இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையில பறையர் சமூகத்து பக்கம் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே தமிழ்நாட்டில் உள்ள இந்த புரட்சி போராளிகள் வெளியே வருவார்கள், வெளியே வருவார்கள், வாய் திறந்து பேசுவார்கள், தண்டோரா போடுவார்கள், ஊருக்கே தெரிகின்ற அளவிற்கு கத்துவார்கள். இதே பிரச்சனை வன்னியர்களுக்கு நிகழ்ந்தா மௌனித்து போவார்கள்.
இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன், மருத்துவர் ஐயாவின் படமும் டாக்டர் அன்புமணியின் படமும் வீரப்பனாரினுடைய படமும் அந்த டிஷர்ட்ல போடப்பட்டிருக்கிறது. அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவன் போயிட்டு அங்க வேலை செய்யக்கூடாதுன்னு இவன் சொல்றதுக்கு யாரு? இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இந்த அளவிற்கு விசிகா கட்சியை சார்ந்தவர்களுக்கு சாதி வெறி மண்டைக்கு ஏறி போயிருக்கு. நம்ம ஏன் இப்ப இதை பத்தி பேசுறோம்னா, அவன் வந்துட்டு எவ்வளவு ஒரு வன்மத்தோட அவனை கொம்பு எடுத்துட்டு போறான் அடிக்கிறதுக்கு. சுத்தி எடுத்துட்டு போயிட்டு அவன் வச்சிட்டு இருக்கிற அந்த பேஷன் மேல அடிக்கிறான். அது அவன் தவறி அவன் கால் மேலேயோ கை மேலேயோ விழுது. என்ன ஆகும்? உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய வன்மம் அந்த சமூகத்தின் மீது? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தொடர்ந்து நீங்க கொடி பிடிச்சதுனால வன்னியர்களை தமிழ்நாட்டில் இந்த நிலையில்தான் இந்த இரண்டு கட்சிகளும் பார்க்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு முதன்மை சமூகத்திற்கே இந்த நிலைமை நாட்டிலனா மற்ற சமூகத்தவர்களை எல்லாம் இங்கு பாதுகாப்பது யார்? அதை தான் நம்ம யோசிக்க வேண்டி இருக்கிறது. பெரும்பான்மையாக இருக்கின்ற சமூகத்திற்கே இந்த அவல நிலை நடக்குதுன்னா இந்த சிறுபான்மை மக்களை எல்லாம் யார் பாதுகாப்பது? அரசியல் அதிகாரம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த மாதிரி சம்பவங்கள்ல இருந்து பார்த்தா மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் புரியும். அவன் போட்டுக்கிற டிஷர்ட்டால உன் வயிறு எரியுதுன்னா உன் வயிற்றுக்கு தண்ணியை ஊத்தி அணை. ஏன்னா உங்க கிட்ட இருக்கிற வன்மம் கொழுந்து விட்டு எரியுது. அவன் பாவம் அவன் பொழப்ப தேடி வந்து அவன் வேலையை செஞ்சுட்டு போறான். நீங்க ஏன்டா இப்படி வன்மத்தை கொண்டு போய் அவன் மேல கக்குறீங்க? சாமானிய பாமரன், அவன் ஒரு கூலி தொழிலாளி, உங்களை மாதிரி அவனும் ஒரு கூலி தொழிலாளி. நீ ஒன்னும் கோபுரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்கள, நீ அதே வேலையை தான் செய்யற. நீ இரண்டு சமூகத்தவருமே இருக்கின்ற இடம் கடைநிலை தான். யாரும் ஒன்றும் நீங்க முதன்மை நிலையில் இல்ல. முதன்மை நிலையில இருக்கிறவங்க யாரு? தமிழ்நாட்டை இத்தனை ஆண்டுகளா யார் ஆட்சி செய்தாங்க? கருணாநிதி 20 வருஷம் ஆட்சி செய்து போயிட்டாரு தமிழ்நாட்டை. கருணாநிதி சமூகத்தை சார்ந்தவர் ஒவ்வொரு ஊர்லயும் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னைக்கு மு க ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறாரு. கருணாநிதி ஆட்சி முடிவுக்கு வந்த உடனே மன்னர் வந்துட்டு மகனுக்கு முடி சூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ வந்துட்டு மகன் வந்துட்டு அதிகாரத்தில் இருக்கிறாரு. நான் அடுத்து கருணாநிதியோட பேரனுக்கு கருணாநிதி புள்ள முடி சூட்டு விழா நடத்திடுவாரு. இது மாதிரி மன்னர் ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனா அதிகாரத்தில் இருக்க வேண்டிய நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க களத்துல. அந்த அளவுக்கு இங்க சாதி வெறியை தூண்டி விட்டு வச்சிருக்கிறாரு திருமாவளவன். சங்கத்தமிழன் சொல்லிட்டு ஒரு நாதாரி பையன் ஒவ்வொரு சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு வாய்கிழிய கத்திட்டு இருக்கிறான். இவன் தான் அதிகமா சாதி வெறியை தூண்டி விட்டவனே. முதல்ல வழக்கு அவன் மேலதான் போட்டிருக்கணும், அந்த சங்கத்தமிழன் மேல. இந்த இளைஞருக்கு நடந்த இந்த வன்கொடுமைக்கு முழுக்க முழுக்க காரணம் விசிகாவை சார்ந்தவர்கள் தான். இந்த சங்கத்தமிழன் ஒவ்வொரு மீடியாவிலையும் போய் உட்கார்ந்துக்கிட்டு சாதி வன்மத்தை மட்டும்தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். மேல வந்துட்டு இவனை மாதிரி ஆட்கள் தூண்டி விடுறதுனாலதான் கீழே களத்துல இருக்கிற பாமரர்கள் வந்துட்டு இந்த மாதிரி செயல்ல ஈடுபடுறாங்க. இவ்வளவு பெரிய வன்கொடுமையை அந்த இளைஞர் மேல நிகழ்த்தி இருக்கானே இந்த விசிகாக்காரன். இந்த பன்னி அரசு எங்க போய் நோண்டிட்டு இருக்கான்? இப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத இடத்துல ஒரு பிரச்சனையை உற்பத்தி பண்ணி அதை பெருசாக்குற இந்த பன்னி அரசு உண்மையாவே களத்துல இவ்வளவு பெரிய வன்கொடுமையை நிகழ்த்தி இருக்கானே, இதுக்கு பேரு என்ன?
இது தீண்டாமை இல்லையா? இது தீண்டாமை கொடுமை இல்லையா இங்க நடக்கிறது? சாதியை பற்றி மீண்டும் மீண்டும் நாம் பேசக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வன்னியர்கள் சாதியை பற்றி பேசுவதற்கான முழு காரணம் அவர்களுக்கான விகிதாச்சார உரிமை. அதுக்காக மட்டும்தான் அவர்கள் இதுவரையில் சாதியை பிடித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பாமரர்கள் புரிந்து கொள்ளுங்க. சாதியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை வன்னியர்களுக்கு. அவர்களுக்கான உரிமையை கொடுத்திருந்தார். 1980ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சாதியை பற்றி வன்னியர்கள் பேசுவதற்கான காரணம் அவர்களுக்கான உரிமை கொடுக்கப்படாததால், அவர்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டதால், அந்த உரிமையை மீண்டும் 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 கேட்டு அவர்கள் களத்தில் வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது இந்த திமுக அரசு அவர்கள் மீது தொடர்ந்து சாதி முத்திரையை குத்துகிறது. அவர்கள் சாதி வெறியர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் இங்கு சாதி வெறியர்களாக பார்க்கப்படுகிறார். அவர்களுக்கான உரிமையை வேறு எந்த வழியில் கேட்பது? அவர்களிடம் அதிகாரம் இல்லை. பெரும்பான்மையாக அவர்கள் இங்கு இருந்தும் அவர்களிடம் அதிகாரம் இல்லை. சிறுபான்மையாக இருக்கிறவர்களாம் அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை சமூகம் அனைத்து நிலைகளிலும் உயர்ந்து விட்டால் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்து விடுவார்கள் என்று திட்டமிட்டே இந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஆட்சியாளர்கள் இந்த பெரும்பான்மை சமூகத்திற்கான உரிமையை கொடுக்க மறுக்கிறார்கள். அந்த இடத்தில் இந்த பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்கான உரிமை வேண்டும் என்று தங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருந்தும் போதிய இடஒதுக்கீடு எங்களுக்கு கிடைக்காததால நாங்கள் தொடர்ந்து சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆகையால் எங்களுக்கான விகிதாச்சார உரிமையை கொடுங்கள் என்று அவர்கள் ஆட்சியாளர்களிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் மீது சாதி முத்திரை குத்தப்படுகிறது. இதை தாண்டி வன்னியர்களுக்கு சாதி வெறியும் இல்லை, சாதி உணர்வும் இல்லை. வன்னியர்களுக்கு சாதி வெறி இருந்திருந்தால், சாதி உணர்வு இருந்திருந்தால், சாதி பற்று இருந்திருந்தால் இவன் இந்த இடத்துல இவ்வளவு பேசி இருக்க முடியுமா? அப்படி பேசி இருந்திருந்தால் கூட இதுவரையில் எவ்வளவு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும். வன்னியர்களுக்கு மத்தியில் அந்த உணர்வு இல்லை, அந்த பற்று இல்லை. அதனாலதான் இந்த நிலை தொடருது. அதே பறையர் சமூகத்திற்கும் சாதி உணர்வு இருக்க வேண்டும். ஆனால் சாதி வெறி என்பது கூடாது. சாதி வெறி உனக்கு மட்டுமில்லை, எனக்கும் கூடாது, உனக்கும் கூடாது. அதனால் யாருக்கும் பயனில்லை. சாதி வெறி என்பது கூடவே கூடாது. ஆனால் உங்களுக்கு இருக்கிறது சாதி வெறி. ஆனால் வன்னியர் சமூகத்திற்கு சாதி வெறியும் இல்லை, சாதி பற்றும் இல்லை. சாதி பற்று இருந்திருந்தால் அவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி நின்று தமிழ்நாட்டின் அதிகாரத்தை பிடித்திருப்பார்கள். அவர்களுக்கு சாதி உணர்வில்லாமல் போனது, சாதி பற்று இல்லாமல் போனது, சாதி வெறியும் இல்லாமல் போனது. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உங்களை போன்றவர்களெல்லாம் அவர்களை இழிவுபடுத்துகின்ற நிலைக்கு அந்த சமூகத்தின் மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். என்றைக்கு இந்த சமூகம் உணரப்போகிறது? இன்றைக்கு இந்த இளைஞனுக்கு நடந்தது, நாளைக்கு தமிழ்நாட்டில் துரைமுருகனை போன்றவர்கள், ஜெகத் ரட்சகனை போன்றவர்களுக்கு இப்படி ஒரு நிலை நடக்கணும். இன்னைக்கு சாதாரண அந்த பாமரனை அவன் சுத்தியால கொண்டு போய் அடிச்சான் இல்ல, அந்த அடி நாளைக்கு துரைமுருகன் மேல விழணும், ஜெகத் ரட்சகன் மேல விழணும், அமைச்சர் மூர்த்தி மேல விழணும், MRK பன்னீர்செல்வத்து மேல விழணும், CV சண்முகத்து மேல விழணும், KC Veeramani மேல விழணும், காமராஜர் மேல விழணும். இப்படி பெரும் தலைகள் மீது இந்த அடி விழுந்தால் அன்னைக்கு தான் இவர்களுக்கு அந்த உணர்வு வரும். இவனை அடிச்ச நீங்க, நான் மேற்கோள் காட்டிய இத்தனை பேரையும் போயிட்டு அடிங்கடா, நீங்க கை வைங்கடா போய் அவங்க மேலெல்லாம். அன்றைக்காவது இவர்களுக்கு அந்த சாதி பற்றோ சாதி உணர்வோ இருக்குதான்னு பார்க்கலாம். வன்னியர்களே, எத்தனை அவமானங்களை இன்னும் சந்திக்க போகிறீர்கள் நீங்கள். நான் உங்களிடம் கேட்பதெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவத்திற்காக நீங்கள் பொங்கி எழுந்து ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் 2 கோடி மக்களுக்கும் மேலே இருக்கிறீர்கள் நீங்கள். நீங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை, மற்றவர்களெல்லாம் உங்களுக்கு கீழே இருப்பவர்கள் சிறுபான்மை. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு நீங்கள் வராததின் நோக்கம் என்ன என்பதை இனியாவது சிந்தியுங்கள். குடும்பத்துல 5 பேர் இருக்கீங்க. ஒருத்தன் திமுக, ஒருத்தன் அதிமுக, ஒருத்தன் பிஜேபி, ஒருத்தன் காங்கிரஸ், ஒருத்தன் பாமக. நீங்க 5 பேரும் இந்த மாதிரி செதறி கிடந்தா உங்களை யாராச்சும் காப்பாத்துவானா சொல்லுங்க? நீங்கள் 5 நபர்களும் கைகோர்த்து நின்றால் உங்க பக்கத்துல இன்னொருத்தன் வந்து நிப்பானா? இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குமா? இதைவிட எளிதாக என்னால் கூற முடியாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.